அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஒப்பந்தங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதிலே குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவியர் செய்து கொள்ளக்கூடிய ஒப்பந்தம் அதிக முக்கியத்துவத்தோடு பேணப்பட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியதை அதில் ஒரு பகுதியை சென்ற வாரம் பார்த்தோம். அதில் முக்கியமான திருமண ஒப்பந்தத்தில் உள்ள முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், அவங்க இல்லற வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அதை ரெண்டு பேருமே நிறைவேற்ற வேண்டும் என்பது முக்கியமான ஒரு கடமை, அந்த ஒப்பந்தத்தில் உள்ள முக்கியமான விதி. ஆனால் பல குடும்பங்களில் நம்ம இன்றைக்கு பார்க்கிறோம், கணவன் மனைவிகளுக்கு மத்தியில் இணக்கமான அந்த உறவு குறைந்து வருகிறது. கணவர்கள் விஷயத்தில் மனைவிமார்களுக்கு திருப்தி இருப்பதில்லை, மனைவியர் விஷயத்தில் கணவன்மார்களுக்கு திருப்தி இல்லை. இப்படி ஏற்படுகிற பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், இந்த திருப்தி அடைவதற்காக தவறான வழிமுறைகளை மனைவியரிடத்திலே திருப்தி கிடைக்காதவர்கள் தவறான வழியிலே செல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே போல கணவனிடத்திலே திருப்தி அடையாதவர்கள் தவறான வழியிலே சென்று அந்த கணவனையே கொலை செய்கிற அளவுக்கெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய செய்திகளை செய்தித்தாள்களை நம்ம பார்க்கிறோம். இதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், ரெண்டு பேர் ஒப்பந்தம் செய்து கொள்கிறார்கள், அதுல ஒருத்தர் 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 ஒப்பந்தத்தில் குறைவாக இருப்பார்களே ஆனால் அதை கிளைம் பண்ணி கேட்கணும், அந்த உரிமையை பெறுவதற்கு முயற்சி பண்ணணும். எதை கல்யாணம் பண்ணிட்டோம் ஒன்றும் சரியா வரலன்ட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடக்கூடாது. இஸ்லாம் நமக்கு எப்படி சொல்லி தருதுன்னு கேட்டா, கணவன் வந்து சரியாக நடக்கலை என்று சொன்னால் மனைவி சரியாக நடப்பதற்கு அவனை தூண்ட வேண்டும், அதற்கான உரிமையை கோரி பெற வேண்டும், அதற்கான வழிவகைகளை ஆராய வேண்டும். அதே மாதிரி மனைவி இல்லறத்துக்கு தகுதி இல்லாதவர்களாக இருந்தால் அதை தகுதியானவளாக ஆக்குவதற்குரிய வழிவகைகளை ஆண்களும் சிந்திக்க வேண்டும், கண்டறிய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல எல்லாம் இதுல ரொம்ப கவனமாக ஒவ்வொருவரும் இது எங்க உரிமை, நாங்க விடமாட்டோம் என்று போராடி இருக்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இப்ப நம்ம வெக்கப்படுறாங்க. நம்ம வாழுகிற காலத்துல என்னன்னு கேட்டா, மனைவி சரியில்லை என்று சொன்னால் அது என்ன சரியில்லை, என்ன செஞ்சா சரியாகும், எப்படி இருந்தால் இல்லறம் சிறப்பா இருக்கும் என்று வெளியே சொல்வதே, அதை பற்றி ஆலோசிப்பதே, அதை பற்றி பேசுவதே தப்பு என்று நினைக்கிறார்கள் ஆண்கள். அதே மாதிரி பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, குடும்ப வாழ்க்கையில கணவனிடமிருந்து போதுமான சந்தோஷம் கிடைக்காவிட்டாலோ அல்லது அவனுடைய அளவுக்கு மீறி ஆசையினால் இவர்களுக்கு கஷ்டமாக இருந்தாலோ அதெல்லாம் ஒரு பிரச்சனை. இதையெல்லாம் எப்படி சரி செய்வது இதை பேசினா பெண்கள் இன்னைக்கு பேச முடியுமா? இந்த இருபதா இருபத்தி ஒன்னாவது நூற்றாண்டுல கூட பேசுறதுக்கு முடியாது. அவ்வளவு மோசமான ஒரு செயல் என்று மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல எல்லாம் இது மாதிரி ஒரு விவகாரம் வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இந்த விஷயத்தை கொண்டு வந்து பஞ்சாயத்தாக ஆக்கி அதுக்கு தீர்வு பெற்றிருக்கிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். ஒரு பெண்மணி வருகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. இந்த காலத்துல கூட போய் ஒரு ஜமாத்துல இதை பெண்ணு சொல்ல முடியாது. அப்ப பதினாலு நூற்றாண்டுக்கு முந்தி நீ கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு பெண்மணி வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இது புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான செய்தி, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய கணவருடைய லா அத்திபு அலா ஜௌஜி, என்னுடைய கணவரிடத்திலே நான் ஒரு குறையும் காணவில்லை. ஃபீ ஹுலுகின் வலா தீனின், அவருடைய நல்ல குணத்திலே எனக்கு குறை இல்லை, அவருடைய மார்க்க நெறிமுறைகளில் எனக்கு குறை இல்லை. வலாக்கின்னி அக்ரஹுல் குஃப்ர பில் இஸ்லாம், இஸ்லாத்திலே இருந்து கொண்டே நான் நிராகரிப்புக்கு போய்விடுவேனோ என்று நான் அஞ்சுகிறேன். அவரோடு நான் வாழ்ந்தா ஒழுங்கான முஸ்லிமா எனக்கு வாழ முடியாது என்று நான் பயப்படுகிறேன் என்று சொல்கிறார். இது ரெண்டு அர்த்தம் உள்ள ஒரு சொல்லு. ஒண்ணு, அவருக்கு தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபட முடியல, இந்த மனைவியை திருப்திப்படுத்த முடியல என்கிற அர்த்தத்துக்கும் இதை சொல்லலாம். அல்லது அவர் அளவுக்கு மீறி சிரமப்படுத்துகிறாரு, அவருடைய ஆசைக்கு என்னால் ஈடு கொடுக்க முடியலங்கிற அர்த்தத்திலையும் இந்த சொல்லு இருக்கிறது. ஆனால் இது என்ன அர்த்தம் என்பதை இன்னொரு அறிவிப்புல வரும் பொழுது, ஒலாக்கின்னி லா உத்தீகுஹு, அவரை என்னால் தாங்கிக் கொள்ள முடியலங்கிறாங்க அந்த அம்மா. அந்த அம்மா சொல்ற முதல்ல சொல்லும் போது நான் வெறுக்கிறேங்கிறாங்க. இன்னொரு அறிவிப்புல என்ன வருதுன்னு கேட்டா, ஒலாக்கின்னி லா உத்தீகுஹு, அவருடைய ஆசைக்கு ஈடு கொடுக்க எனக்கு முடியல, அவர் ஓவர அதிகமாக விரும்புகிறாரு, எனக்கு அது சிரமமாக இருக்கிறது, அதை மீற வேண்டி வர்றது, மறுக்க வேண்டி வருது, அதனால் நான் ஒரு கணவனுடைய கட்டளையை மீறின ஒரு குற்றம் ஆயிரேன், ஏன் நான் பயப்படுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரித்து என்ன செய்யறாங்க, ரெண்டையும் பார்க்கும் பொழுது இந்த அம்மா சொல்றது சரிதான் என்பது தெரிகிறது. விசாரிப்பாங்க, எதா இருந்தாலும் கூப்பிட்டு விசாரிச்சிருவாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, ஒரு மகர் கொடுத்திருக்காரு, ஒரு தோட்டத்தை, இதெல்லாம் விசாரிச்சுக்கிட்டாங்க. கேட்கிறாங்க, தருத்தீன அலைஹி ஹதீகதஹு, அவர் உனக்கு மகரா தந்தார்ல, அந்த தோட்டத்தை திருப்பி கொடுத்துறியா? என்ன அவர் உன்னை டைவர்ஸ் பண்ணல, நீ தான் வேணாங்கிற, நீயா வேணான்னு சொன்னா அப்ப நீ வாங்கின மகரை திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? அப்ப மகரை திருப்பி கொடுத்துறியா? ஆ நான் கொடுத்துடுறேன். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு போட்டாங்க, அப்ப நீ அந்த பெண்ணை விடுவிச்சிருப்பா, உனக்கு மனைவி இல்ல, உனக்கு முடியல இல்ல, அந்த பெண்ணு உன்னைய வந்து சகித்து கொள்ள முடியலன்னு சொல்லுதா இல்லையா? பிறகு ஏன் நீங்க கணவன் மனைவியா வாழ்றீங்க? இப்படி அழகா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்வு சொல்றாங்க. இல்லாட்டி என்னவாக, இந்த மாதிரி ஒரு தீர்வு ஒரு வழிமுறை இல்லை என்று சொன்னால் அவங்க தன்னிச்சையாக வேற மாதிரி ஹராமான மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட வழிமுறைகளை நோக்கி ஓடி விடுவார்கள். அப்ப இப்படியெல்லாம் வந்து நம்முடைய உரிமைகளை வந்து ஆண்களும் பெண்களும் கிளைம் பண்ண வேண்டும். ஒரு வியாபாரத்துக்கோ வேற எதுக்கோ ஒரு ஒப்பந்தம் பண்ணீங்க, ஒப்பந்தத்தை இவரோ அவரோ சரியா நிறைவேற்ற என்ன சும்மா உட்காந்துருப்போமா? என்னப்பா ஆச்சு ஒப்பந்தம் பண்ணியப்பா என்னாச்சுன்னு கேட்போமா இல்லையா? அப்ப ஒப்பந்தத்துல குறைவு இருக்குமே ஆனால் அதை கேட்கணும், ஏன் குறையா இருக்குது, என்ன பிரச்சனை என்று மனமிட்டு பேசணும். இன்னொரு அம்மா வர்றாங்க, எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னு கேட்டா பொய் சொல்லியாவது, சஹாபாக்கள்லாம் பொய் சொல்லுவாங்களா கேட்கக்கூடாது, ஹதீஸ்ல இருக்குது. பொய் சொல்லியாவது எப்படியாவது இந்த வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கணும் என்கிற மாதிரி எல்லாம் சில பெண்மணிகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இருந்திருக்கிறார்கள். ஒரு அம்மா வர்றாங்க, வந்து அபூபக்கர் சித்திக், ஹாலித் இப்னு வலீத், பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ரிஃபா என்பவருடைய மனைவி அவங்க இருந்தாங்க. அப்துல் ரஹ்மான் பின் சுபைர் என்பவரை அவர் டைவர்ஸ் பண்ண உடனே, விவாகரத்து பண்ண உடனே அப்துல் ரஹ்மான் பின் சுபைர் என்பவரை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. வந்து சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து ஏற்கனவே ரிஃபான்னு ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி இருந்தேன், அவர் என்னை விவாகரத்து பண்ணிட்டாரு. பிறகு அப்துல் ரஹ்மான் பின் சுபைருங்கிறவரை நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இவர் வந்து ஒரு ஆண்மையற்றவரா இருக்கிறாரு. இந்த அம்மா என்ன சொல்றாங்க, என்னுடைய கணவர் ரெண்டாவது நான் கல்யாணம் பண்ணவர் வந்து ஆண்மையற்றவரா இருக்கிறார்னு சொல்லி அவங்க முந்தானைய முந்தானை துணி எடுத்து காட்டி, இந்த துணி இந்த துணி எந்த அளவுக்கு யூஸ் ஆகுமோ அப்படித்தான் அவர் இருக்கிறாரு அப்படின்னு ஒரு சிலேடையா ஒரு சாடையா என்ன செய்யறாங்க இதை சொல்றாங்க. இருக்கிற ஹாலித் இப்னு வலீத், அபூபக்கர் எல்லாரும் கோவப்படுறாங்க. என்ன என்ன வார்த்தை, அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட வந்து என்ன இப்படி பச்சை பச்சையா அந்த பொம்பளை பேசுறான்னு சொல்லி எல்லாரும் என்ன செய்யறாங்க, கோவப்படுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்டு சிரிக்கத்தான் செஞ்சாங்க. சிரிச்சு அவரை கூப்பிட்டாங்க. யார யாரு மேல புகார் சொல்லப்படுதோ அவரை கூப்பிட்டாங்க. அவர் வந்து இன்னொரு மனைவியின் மூலமாக அவருக்கு பிறந்த ரெண்டு பையங்களோட வர்றாரு, ரெண்டு மகன்களையும் கூட்டிக் கொண்டு வர்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர்கிட்ட கேட்கிறாங்க, இது யார் உன் பிள்ளைகளா? ஆமா என் பிள்ளைய தான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு காகத்துக்கு இன்னொரு காகம் எப்படி ஒப்பா இருக்குமோ, கலர்ல எல்லா வகையிலும் ஒப்பா தானே இருக்கு. மற்ற மற்ற இனங்கள்ல எல்லாம் ஒரே மாதிரியா இருக்காது. தாய் ஆடு மாதிரி குட்டி ஆடு இருக்காது, தாய் மாடு மாதிரி குட்டி மாடு இருக்காது, தாய் கோழி மாதிரி குட்டி கோழி இருக்காது. காக்காய்க்கு மட்டும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லா காக்காய்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் காட்டினாங்க. ஒரு தாய் காகத்துக்கும் குட்டி காகத்துக்கும் எப்படி ஒத்துமையா இருக்குமோ அந்த மாதிரி உனக்கும் இந்த பிள்ளைகளுக்கு அவ்வளவு ஒத்துமை இருக்கப்பா, உன் பிள்ளைதாப்பா அது. அப்ப ஏற்கனவே ரெண்டு பிள்ளை பெற்றவர்கள் ஆண்மையற்றவரா இருப்பாரு.
அவர் ஏற்கனவே ஒரு மனைவி மூலமா ரெண்டு பிள்ளையும் பெற்றுக்கிட்டு அந்த பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு வந்து என்ன செய்யறாரு, அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட வரும் பொழுது ஓம் பிள்ளையான்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் என்ன செய்யறாரு, ஆமா, இன்னும் நீ ஆமான்னு சொல்ல தேவையே இல்லப்பா, அதை மூஞ்சே சொல்லுத, அப்படி அச்சு அசலா உன்னை மாதிரி தானே இருக்குது, ஒரு காகத்துக்கு இன்னொரு காகம் எப்படி ஒத்து இருக்குமோ அந்த மாதிரி தானே இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இவரை பத்தி நீ இப்படி பேசுறேன்னு கண்டிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆளை பத்தி நீ வந்து பொய்யா நீ சொல்றேன்னு கண்டிக்கிறாங்க. அப்ப பொய்யாவும் சொல்லி இருக்கிறாங்க. எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, இந்த கணவரை விட பழைய கணவர்கிட்ட போயிடலாம்னு நம்ம ஆசைப்படுது, அதுக்காக என்ன பண்ணுதுன்னு கேட்டா பொய் சொல்லியாவது அதை நிலைநாட்டலான்னு சொல்லி நினைச்சு புகார் செய்யறதெல்லாம் பார்க்கிறோம். அப்ப இது எதுக்கு இது பாதுன்னா, இது மாதிரியான விஷயங்களை பேசுவது, இதனுடைய உரிமைகளை கேட்பது ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பதற்கு உதவுமே தவிர அது ஒரு காலத்திலும் கெட்டது கிடையாது. அதே மாதிரி பரீரான்னு ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க ஒரு அடிமை. முகீஸ்ன்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் இன்னொரு ஆள்கிட்ட அடிமையா இருக்காரு. அவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. முகீஸுங்கிற ஒரு அடிமைக்கு பரீராங்கிற இந்த அம்மாவுக்கு என்ன செஞ்சாச்சு, கல்யாணம் பண்ணாச்சு. அடிமையா இருந்தாங்கன்னா அவங்க நினைச்ச நேரத்துல சந்தோஷமா இருக்க முடியாது, எஜமான அனுமதி கொடுத்தா தான் இருக்க முடியும். இவங்க இங்க வேலையில் இருப்பாங்க, அவர் அங்க வேலையில் இருப்பாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் அது அந்த மாதிரி நினைச்ச நேரத்துல மகிழ்ச்சியா இருக்க முடியாது. அடிமைகள் வாழ்க்கை அப்படித்தான் சொல்லி சகிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பரீராங்கிறவங்களை ஆயிஷா நாயகி விலக்கி வாங்கி அவங்கள விடுதலை செஞ்சுட்டாங்க. விடுதலை செஞ்ச உடனே அந்த அம்மா என்ன யோசிக்குது, இப்போ வந்து நம்ம இவரோட இவரை கணவரா வச்சிருந்தோம்னு சொன்னா இவர் எஜமான் என்னைக்கு அனுமதி கொடுப்பாரோ அன்னைக்கு தான் நம்ம குடும்ப வாழ்க்கை கிடைக்கும். இப்ப நம்ம அடிமை இல்லாம இருக்கிறோம், நம்ம சுதந்திரமா எங்க வேணாலும் போகலாம் வரலாம் நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். இப்ப கணவர் வந்து அடிமை நிலையில இருக்கிறாரு, ஒரு அடிமையை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தோம்னு சொன்னா நம்ம சந்தோஷம் வந்து அதிகமா நமக்கு கிடைக்காது, அதிகமான குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட முடியாதுன்னு சொல்லி அந்த அம்மா என்ன செய்யுதுன்னா எனக்கு ஒரு வேணாங்குது. இது வரைக்கும் ஒன்னா சந்தோஷமா இருந்தவங்க இவர் விடுதலையான பிறகு அவங்க கணக்கு பண்ணி பாக்குறாங்க, இதுக்கு முந்தி நமக்கு வேற வழி இல்லை, இப்படி இருந்துட்டோம், இப்ப நமக்கு வேற வழி இருக்கிறது. அப்படி இருக்கிற நேரத்துல நம்ம ஏன் ஒரு அடிமையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா நமக்கு எப்படி குடும்ப வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மறுத்துடுறாங்க. எனக்கு அவர் வேணான்னு நிக்கிறாங்க. அப்ப அவர் ரொம்ப இந்த பெண் மேல ஆசை வச்சிருக்கிறார். முகீஸ் வந்து ரொம்ப ஆசைப்படுறாரு, பைத்திய மாதிரி அலைகிறார். இந்த பெண்ணுடைய ஆசையிலேயே அவர் என்ன செய்யறாரு, இந்த மாதிரி மறுக்கிறாங்களே இந்த அம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இதுவும் பஞ்சாயத்தா வருது. வந்தோடனே என்ன செய்யறாங்க, முகீசுடைய பரிதாபத்தை எல்லாம் பார்த்துவிட்டு இந்த அம்மா கூப்பிடுறாங்க. ஏமா பாவமா இருக்குதே, நீ சேர்ந்து வாழ்ந்தா என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அவரை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்குது, உன் ஏக்கத்திலே அவர் உருகி போயிட்டு இருக்கிறாரு, நீ வாழ்க்கையை அவரோட சேர்ந்து நடத்தலாமே. அப்ப அந்த அம்மா என்ன கேட்கறாங்க, இது உங்க தனிப்பட்ட யோசனையா மார்க்க கட்டளையான்னு கேட்கறாங்க. மார்க்கத்துல சேர்ந்துதான் வாழணும்னு கட்டளைன்னா நான் கேட்டுறேன், உங்க தனிப்பட்ட யோசனை எனக்கு அவர் வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. நம்ம விவரமா கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மார்க்கம்ங்கிற அடிப்படையில் இதை சொல்றீங்களா, அல்லது பாவம் பரிதாபப்பட்டு சொல்லுவோம்ல நம்ம சொல்லுவோம் நீங்க சொல்லுவீங்கல்ல அந்த மாதிரியான வார்த்தையான்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? மார்க்க கட்டளை கிடையாது, உனக்கு ரைட் இருக்குது, புருஷனை பிடிக்கலன்னு சொன்னா வேணான்னு சொல்லக்கூடிய ரைட் உனக்கு இருக்குதுமா. நானா பரிதாபப்பட்டு மனுஷங்கிற முறையெல்லாம் சொல்றேன், இல்ல வேணாம் என்னை விட்டுருங்க, லா ஹாஜத்திலை ஃபீஹி, எனக்கு அவர் தேவையில்லைன்னு நம்ம மறுத்துறாங்க. அவர் டைவர்ஸ் ஆகி போச்சு. அப்ப என்ன, எதுக்கு இதை பார்க்கிறோம்? இதெல்லாம பேசுவாங்கன்னா இதெல்லாம் தான் பேசணும், அதுதான் கல்யாணம், இதெல்லாம் தான் பேச வேண்டும். அப்ப குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு இருக்கக்கூடிய நேரத்துல வந்து நிறைய இன்று நவீன யுகத்துல நிறைய தப்பு தப்பான செய்திகளை எல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டு குடும்ப வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். லட்சத்துல ஒருவருக்கு தான் அந்த ஆண்மை இல்லைங்கிற ஒரு நிலைமை இருக்கும். ஆனால் நிறைய பேர் என்ன செய்யறாங்க, ஆ நமக்கு ஏதோ குறைபாடு இருக்குது, அது காரணம் என்ன, அவர்களுக்கு சில விஷயங்கள் விளங்கவில்லை. மனோதத்துவ ரீதியாக சில விஷயங்களை சரி பண்ணாலேயே எல்லாமே சந்தோஷம் கிடைச்சு போய்விடும். அது விளங்காத காரணத்தினால கண்ட கண்ட லேயம் வைக்கிறோம், மாத்திரை வைக்கிறோம், அதை இதை சொல்லி அதை வாங்கி ஒட்டுமொத்த உடம்பை நாசமாக்கி கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசணும். ஏங்க உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, உனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இது என்ன செய்யலாம், நம்ம ரெண்டு பேரும் ஒரு கன்சல்ட் பண்ணுவோமே, ஒரு மனோதத்துவ டாக்டர்கிட்ட போகலாமே, இந்த மாதிரி எல்லாம் கூட பேசி அதை என்ன செய்யணும், கிளைம் பண்ணணும். அது உரிமை. சந்தோஷமா இருக்கிறது என்பது கணவனுக்கு மனைவிக்கு உள்ள உரிமை. இதை வந்து நம்ம ஒழுங்கா செயல்படுத்துறோமா? ஒரு வேளை நமக்கோ ஆண் தரப்புலையோ பெண் தரப்புலையோ இது சரியே வராது என்கிற ஒரு நிலைமை வறுமையானால் அப்ப நமக்கு மார்க்கம் என்ன காட்டுது? ஒ இனிம்ராத்துன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், ஒ இனிம்ராத்துன் ஹாஃபத்து மின் பாலிஹா நுசூசன் அவ் ஏராளன். ஒரு பெண் வந்து கணவனிடத்தில் இருந்து ஒரு புறக்கணிப்பை, ஒரு அதிருப்தியை அவள் சந்திப்பாளையானால், புறக்கணிப்புனா என்ன? அதை சிலேடையால சொல்லி காட்டுறான், அவன் எப்ப மாட்டேங்கிறான். புறக்கணிப்புனா என்ன? ஒரு மனைவி கணவனோடு இருந்து கொண்டிருக்கிறாள், ஆனா அந்த கணவன் என்ன செய்யறான், எப்ப பார்த்தாலும் புறக்கணிக்கிறான்னு என்ன அர்த்தம்? இந்த புறக்கணிப்பு தான். அப்ப குடும்ப வாழ்க்கை வந்து அவன் நிமிர்ந்து கிடைக்கல என்கிற மாதிரி நிலைகள் வறுமையானால் ஃபலா ஜுனாஹ அலைஹிமா ஐ யுஸ்லிஹா, ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து பேசி ஒரு இணக்கமான முடிவுக்கு வருவது தப்பு இல்லை. கல்யாணம் தான் பண்ணிட்டோமே, நடந்தா நடந்து போச்சே, அது தேவை கிடையாது. என்ன செய்யணும்? நீங்க நீங்க என்னை ஒரேடி அலட்சியப்படுத்துறீங்க, எனக்கு பிடிக்கல, எனக்கு வந்து நான் அதிக சந்தோஷம் தான் விரும்புகிறேன், அதனால நமக்குள்ள ஒரு பேசி முடிவு எடுத்துக்கிடுவோம். இது பஞ்சாயத்துல கொண்டு வர வேண்டிய தேவையில்லை. அவர்களுக்குள்ளேயே ஃபலா ஜுனாஹ அலைஹிமா ஐ யுஸ்லிஹா, அவங்களுக்குள்ள வந்து இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது தப்பு கிடையாது, பிரிந்து கொள்வதும் தப்பு கிடையாது. ஒய்யத்த ஃபர்ரகா யுக்னில்லாஹு குல்லம் மின் சாத்திஹி, அவங்க பிரியணும்னு முடிவெடுத்து விட்டார்களே ஆனால் ரெண்டு பேரையுமே அல்லாஹ் நல்லபடியாக ஆக்கி வைப்பான். ஆனால் இணக்கத்தை, என்ன இணக்கம், சரி அவருக்கு இதான் முடியுது, இவளுக்கு இதான் முடியுது அப்படின்னு சரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்விட்டால் அது சிறந்தது.
நீங்க பேசி என்ன செய்யணும், அட்ஜஸ்ட் பண்ணி போறா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியவில்லை என்று சொன்னால் ஒவ்வொருத்தரும் கூடுதலாக எதிர்பார்ப்பீர்களே ஆனால், கணவன் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மனைவி இல்லையானால், மனைவியின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற கணவன் இல்லையானால், அவங்க பேசி என்ன செய்யலாம், நமக்குள்ள சண்டையெல்லாம் வேணாம், நம்ம தனியா, நான் தனியா போய்க்கிறேன், நீங்க தனியா போயிருங்க என்று சொல்லிக் கொள்வது குற்றம் இல்லை. அதனால என்னமோ ஆயிரம் பயப்படாத, ரெண்டு பேருடைய தேவை அல்லாஹ் பூர்த்தி ஆக்குவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒய்யத்த பர்ரகா யுகுனில்லாஹு குல்லம் மின் சாத்திஹி, அவர்கள் பிரிந்து விடுவார்களே ஆனால் அவங்க ரெண்டு பேரையும் தன்னுடைய அருளால் தேவையற்றவர்கள் ஆக்கி வைப்பான். உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜோடியை உனக்கு தருவான், உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜோடியை உனக்கு தருவான். பிடிக்கலன்ற நேரத்தில் வந்துகிட்டு சும்மா மனக்கசப்போட இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற முடியாத குற்றத்தோட நீங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிற அளவுக்கு இந்த ஒப்பந்தத்தினுடைய கடுமை இஸ்லாம் சொல்லி, கல்லானாலும் கடமை புல்லானாலும் புருஷன் எல்லாரும் சொல்லுவாங்களே, அப்படி சொல்லாம பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி பேசிக் அடிப்படையான விஷயத்துக்குள்ள நுழைந்து இது இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டுகிறது. ஒயின் ஹிப்தும், அதே மாதிரி அல்லாஹ் யுகீமா ஹுதூதல்லாஹி, ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய ஹத்துகளை வரம்புகளை நிறைவேற்ற மாட்டோம் என்று அஞ்சினால், சேர்ந்து வாழ்றோம், அல்லாஹ்வுடைய வரம்பு என்ன, நீ வந்து அவனுக்கு சந்தோஷம் கொடு, அவன் வந்து உனக்கு சந்தோஷம் தரணும், இதுதான் அல்லாஹ்வுடைய வரம்பு. இந்த வரம்பை மீற முடியாது, நிறைவேற்ற முடியாது என்று ரெண்டு பேரும் அஞ்சுவார்களே ஆனால் ஃபலா ஜுனாஹ அலைஹிமா ஃபீ மஃப்ததத் பிஹி, அவள் அவதான பிரச்சனை கொண்டு வர்றா, அவள் வாங்கிய அந்த மகரை திருப்பி கொடுத்து விட்டு அதை அவன் திருப்பி வாங்கி கொண்டு அவர்கள் பிரிந்து கொள்வது குற்றமில்லை அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லி காட்டுறான், இதை வந்து ஒரு அறிவுரையா நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப நம்ம குடும்ப வாழ்க்கையில முக்கியமா நம்ம செய்ய வேண்டிய அடிப்படையான விஷயம் என்னன்னு சொன்னா, தாம்பத்திய சுகத்தை ஒவ்வொருவரும் பெற வேண்டும். அதுல உள்ள குறைபாடு மருத்துவம் செய்யறாந்தா மருத்துவம் செய்ய வேண்டும், மனோதத்துவ ரீதியாக கவுன்சிலிங் பண்றாந்தா கவுன்சிலிங் பண்ண வேண்டும். நிறைய குடும்பங்கள்ல சந்தோஷத்தை வந்து மருந்து மாத்திரைகள் மூலம் இல்லாம ரெண்டு பேர்கிட்ட உள்ள ஒரு சின்ன ஒரு மனமாற்றத்தின் மூலமாக என்ன செஞ்சிடலாம், அதை ஏற்படுத்திக் கொள்ளலாம். மனமாற்றங்கள் அதை மனைவிமார்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று சரியாக கற்று வைத்திருந்தால் ஒரு ஆண் மகன் என்ன செய்வான், கண்டிப்பா அவன் வந்து மனைவி மாற்ற சந்தோஷமா இருப்பான். அது சந்தோஷமா இல்லாம போவதற்கு முக்கியமான காரணமே என்னவா இருக்கு, பெண்களுடைய குறைபாடுகளா தான். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய ஆண்கள் வந்து குடும்பத்துல சந்தோஷமா இருக்க முடியலம்பாங்க. என்னடான்னு விசாரிச்சு பார்த்தோம்னு சொன்னா பெண்கள் எப்படி நடக்கணும்னு ஒரு முறை இருக்கிறது. என்ன முறை? ஈர்க்கிற மாதிரி நடக்க வேண்டும், அழகாக நடக்க வேண்டும், சிரித்து பேச வேண்டும். அவன் வந்தவன் அவனுடைய உணர்வுகள், ஏன்னா அவனுக்கு உணர்வுகள் வந்தா தானே குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட முடியும். அதுக்கு ஏற்றவாறு அவங்களை என்ன செய்யணும், மாற்றிக்கொள்ள வேண்டும். வல்லு வலுண்டு எள்ளும் கொள்ள வெடிச்சா என்ன ஆகும், அவன் அப்படியே அப்செட் ஆயிடுவான். அவன் என்ன நினைச்சுக்கிறான், நமக்கு ஏதோ கோளாறு இருக்கணும். கோளாறு உடம்புல இல்ல, கோளாறு மனசுல. என்ன செய்யறான், ஒரு குழந்தை இருக்குங்க, நம்ம பெத்த குழந்தை, அந்த குழந்தைய ஒரு மூணு வயசு நாலு வயசு தூக்கி கொஞ்சுவோம். எட்டு வயசுல கொஞ்சுவீங்களா? பத்து வயசுல கொஞ்சுவீங்களா? ஒரு ரஃப் ஒரு முரட்டுத்தனம் வந்துருச்சுன்னு சொன்னா அது கொஞ்சுவது நம்ம பெத்த பிள்ளை தான், தூக்கி கொஞ்சம் யாராவது கொஞ்சுவோமா? அதே மாதிரிதான் மனைவிமார்கள் வந்து கொஞ்சுவதற்கு மாதிரியான ஒரு தன்மையில இருந்தால்தான் ஆண்களுக்கு என்ன வரும், ஒரு ஈடுபாடு, ஒரு ஆசை, அவங்களுடைய உணர்வுகள்லாம் வரும். நிறைய பெண்கள் இதுல வந்து ஃபெயிலியர் ஆயிரும், அவங்கள அழிச்சுக்கிறாங்க. ஆண்கள் எல்லாம் கரெக்டா தான் இருப்பாங்க. தான் லட்சத்துல ஒருத்தன் தான் குறைபாடு உள்ளவனாக இருப்பான். ஆண்கள் எல்லாம் சரியா தான் எல்லாம் படைச்சிருக்கிறான். குறைபாடுனால அப்படித்தான் இருக்கும். குருடன்னா ஒரு பத்துக்கு ஒரு குருடனா இருப்பான். ஊனங்கள் எல்லாமே லட்சத்துல ஒன்று கணக்குல தான் வருமே தவிர ஊனம் வந்து சரிக்கு சரியாகலாம் இருக்காது. ஆயிரத்துல ஐநூறுலாம் இருக்காது ஊனங்கள். இது ஊனம், எது ஆண்மை இல்லைங்கிற ஒரு ஊனம். இது நிச்சயமாக அனைவர்கிட்டையும் இருக்க முடியாது, அதிகமான பேர்ட்ட இருக்க முடியாது. ஆனால் நிறைய பேர் வந்து அவனுக்கு நல்லா இருந்தும் கூட, அவன் திடகாத்திரமா இருந்தும் கூட, அவனுக்கு உடல் ரீதியாக எந்த குறைபாடும் இல்லாம இருந்தும் கூட, குடும்பத்துல வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே பயந்துகிட்டு நுழைவான். எள்ளு வெடிக்குமா, கொள்ளு வெடிக்குமா, என்ன ஆகுமோ தெரியலையே, இப்ப என்னவாக அவன் ஆட்டமே வராது. ஆண்களுக்கு அந்த மூடுகள்லாம் இணக்கமா இருந்தா தான் அவனுக்கு என்ன வரும், அந்த குடும்ப வாழ்க்கையில ஒரு சந்தோஷமே வரும். அப்ப அதை அதை வணங்கி நடந்து கொள்ள வேண்டும். அவங்க கையில தான் அது இருக்கிறது. இதையும் பெண்கள் ஒழுங்கா கடைபிடிக்கிறது கிடையாது. பெண்கள் அதை மட்டும் கடைபிடித்து விட்டார்கள் ஆனால் நிறைய குடும்பங்கள்ல உள்ள ப்ராப்ளம் சால்வ் ஆகி போய்விடும். அப்ப இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது இந்த ஒப்பந்தத்தை நம்ம பேணணும். புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன, குடும்ப வாழ்க்கையில நம்ம சரியா இருக்கிறோமா, நம்ம சரியா இருக்கிறோமா ரெண்டு பேரும் யோசிக்கணும். ஏன் சரி, இதெல்லாம் இதெல்லாம் எங்க உங்களுக்கு கிடைக்கும்? ஒரு கவுன்சிலிங் போனா நீங்க எப்படி நடக்கிறீங்க, நீங்க எப்படி நடக்கிறீங்கன்னு கேட்டு ரெண்டு பேர்ட்ட உள்ள குறைபாடுகளை சொல்லி, நீ உன்னை இப்படி மாத்திக்கப்பா, நீ உன்னை இப்படி மாத்திக்கப்பான்னு அப்புறம் சந்தோஷமா இருப்பாங்க. இவ்வளவுதான். அதுக்கு மருந்து மாத்திரைலாம் தேவை கிடையாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கூட வெக்கப்படுறான் இவன். ஆஹா, நம்ம எப்படி செய்யறது, நம்ம ஆண்மையில் நினைச்சு இப்படிலாம் நினைக்கிறான் இவன். இதெல்லாம் வந்து ஆண்மை மேட்டரே கிடையாது. இது தப்பாக புரிந்து கொள்வதால் ஏற்படக்கூடிய ஒரு மேட்ரு. ஆணை பற்றி பெண்ணும் பெண்ணை பற்றி ஆணும் சரியான முறையில் புரிந்து கொள்வார்களே ஆனால் இது ஒரு பஞ்சாயத்து விவகாரமே இல்லை, எளிதில் தீர்க்க வேண்டிய ஒரு விஷயம். இதை விளங்கி கொண்டு நடக்கணுங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்ன, சில குடும்பங்கள்ல பார்க்கிறோம், ஒருத்தன் அந்த மனைவி விரும்பவே மாட்டேங்கிறான், சந்தோஷமா இருக்கவே மாட்டேங்கிறான், வெறுக்கிறான், அவளோட வாழ்க்கை நடத்தவும் மாட்டேங்கிறான். அப்புறம் என்ன பண்றான், அவளை விடவும் மாட்டேங்கிறான், அவ குடும்ப வாழ்க்கை நடத்த மாட்டேங்கிறான், சந்தோஷம் கொடுக்க மாட்டேங்கிறான். அல்ல டைவர்ஸ் பண்ணியாவது விட்டு வேற யாரை கல்யாணம் பண்ணிக்கணுமா இல்லையா, அதுக்கும் விட மாட்டேங்கிறான். சில பேர் டைவர்ஸ் பண்ணிவிட்டு அவ வேற ஒரு கல்யாணத்தை நாடுறான்னு வைங்க, கெடுத்து விடுறான். வேற ஒரு கல்யாணத்தை நாடுனா என்ன செய்வான், அவ சரியான ஆள் இல்லை, நீ கல்யாணம் பண்ணாத, இந்த மாதிரி எல்லாம் செய்யறத காட் பார்க்கணும். அல்ல அதை கூட கண்டிக்கிறான். நீங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னா நீங்க தடுத்து விடாதீங்க. என்ன செய்யுங்க, எனக்கு அஸ்வாஜ் அவங்க வேற ஒரு கல்யாணம் பண்ணுவதற்கு நீங்க தடையா நிக்க கூடாது. எப்ப நமக்குள்ள பேசி பார்த்து எல்லா வகையான முடிவுகளும் செஞ்சு பார்த்து ஒத்து வரலை என்று ஆகிவிடுகிறதோ அப்ப ஒரு ஆணுடைய கடமை என்ன, ஒத்து வரலாமா, நீ தாராளமா வழிக்கு போய்க்கன்னு சொல்லணுமே தவிர அது புடிய வச்சுக்கிறாங்க, கண்ட்ரோலை வச்சுக்கிறது, புடிய வச்சு மிரட்டுறது, பணம் வாங்குறதுக்கு மிரட்டுறது, ஆம்பளைன்னு காட்டுறதுக்கு மிரட்டுறது, இந்த மாதிரி எல்லாம் ஆதிக்கத்தை வைத்துக் கொண்டு பிடிக்காத ஒரு பெண்ணை பிடிக்கலைங்கிற நேரத்தில் விட்டு கொடுக்காம அதை தேவையற்ற ஒரு அடக்குமுறையில வைத்து அடிமைகளாக நடத்துற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து ஒப்பந்தத்தை மீறுகிற ஒரு செயல். ஒரு வியாபாரி ஒப்பந்தம் மீறுற மாதிரி, ஒரு கொடுக்கல் வாங்கல் ஒப்பந்தம் மீறுற மாதிரி நீ கல்யாண ஒப்பந்தத்தை மீறுற. சந்தோஷமா இருக்குதுன்னா கல்யாணம் பண்ணீங்க, உன்னால சந்தோஷமா வச்சுக்கிற முடியல, இல்ல அவன் மேலே குறை இருக்கட்டும், உன் மேலே குறை இருக்கட்டும், முடியலன்னு ஆயிடுச்சு, அப்ப நீ வச்சுக்கிட்டு இருக்கிற. அவதான் கேட்கிறாள், என்னை விட்டுன்னு கேட்கிறா, மாட்டேங்கிறான், பிரச்சனையாக்குறான், பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். இந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடிய காட்சிகளுக்கெல்லாம் காரணம் என்ன? இது ஒரு அக்ரிமெண்ட், நம்ம ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறோம், இந்த ஒப்பந்தத்தை நம்ம மீறக்கூடாது, முழு அளவுக்கு நிறைவேற்ற வேண்டும். ஒப்பந்தத்தை நிறைவேற்ற முடியல என்று சொன்னா பேசி சரி பண்ணி தீர்த்து கொள்ள வேண்டும். இதை விளங்காத காரணத்தினாலதான் இந்த மாதிரியான கேசுகள்லாம் இருக்கிறது. நிறைய பொம்பளைங்க என்ன பண்றாங்க, மார்க்கத்தில் இதுக்கெல்லாம் வழி இல்லைன்னு நினைத்து கொண்டு, ஜமாத்துல இதுக்கெல்லாம் தீர்வு இல்லைன்னு நினைத்து கொண்டு அவங்களும் தப்பா போறாங்க. எப்படி போறாங்க? புருஷனை முடிக்கலன்னு வைங்களேன், உடனே டவுரி கம்ப்ளைண்ட். என்ன கம்ப்ளைண்ட்? டவுரி கேட்டே இருக்க மாட்டான், வரதட்சணை வாங்காமலேயே மகர் கொடுத்து கல்யாணம் பண்ணியிருப்பான். இவங்க என்ன செய்வாங்க, பெண் வீட்டு தரப்புல போய் வரதட்சணை கேட்டு துன்புறுத்துறார். அப்ப மாமனார் மாமியார் புருஷன் எல்லாத்தையும் உள்ளாண்டி வச்சு போடுறது. இதுல தொண்ணூத்தஞ்சு பொய். இந்த வரதட்சணை கேஸ்ன்னு போடுறாங்க பாத்தீங்களா இல்லையா, இதுல வந்து ஒரு அஞ்சு தான் உண்மையில் அப்படி இருக்குமே தவிர தொண்ணூத்தஞ்சு என்னது, பிளாக்மெயில் பண்ணி அவன் இருந்து விடுதலை வாங்கணுமா, கோர்ட்டுக்கு போனா கிடைக்காதான், வேற வழி இல்லையா, அதுக்கு என்ன வழி? இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோன்னே ஒரு மிரட்டல் ஆயிரும்ல, வந்து கெஞ்சுவான், கேஸை வாபஸ் வாங்கிக்கிறங்க, அப்ப டைவர்ஸ் பண்ணு இப்படிங்கிறதுக்கு பிளாக்மெயில் பண்றாங்க. ஏன் இப்படி நீங்க இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஏன் ஆம்பளையா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறான்? குடும்ப விஷயம் தானே, பொம்பளை இதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறா? மார்க்கத்துல தீர்வு இருக்குது, தீர்வு இல்லாட்டி போ. மார்க்கத்துல இதுக்கு வழி இல்ல, மார்க்கம் ஒத்துக்கிறல, நீ கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழணும்னு சொன்னா நீ வேற என்ன தேவை செஞ்சுட்டு போ. நீ வந்து இன்னொருத்தனோட சேர்ந்துக்கிட்டு புருஷனை கொலை பண்ணிட்டு போ, அதை நீ இன்னொருத்தைய வச்சு அப்பாடியை வச்சுக்கிட்டு அவளை கொடுமைப்படுத்திட்டு போ. மார்க்கத்துல இல்லைன்னா செய்யி. ஆனா உன் மார்க்கத்துல எல்லாம் இருக்கப்பா, உனக்கு பிடிக்கலன்னா விட்டுட்டு போ, பிடிச்சதை தேர்ந்தெடுத்துட்டு போ, சட்டப்படி செய்ய, ஹலாலா செய்ய, மார்க் அனுமதிச்ச முறையில செய்ய, யாரு யார் மேலையும் பழிய போட்டு செய்யாத அப்படின்ற ஒரு அழகான மார்க்கம் இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? இது ரொம்ப கேர்ஃபுல்லா கவனமாக கையாண்டு சட்டப்படி உள்ள உரிமையை பெறணும். சகித்துக்கொள்ள அல்லாஹ் நமக்கு மனப்பக்குவத்தை தந்திருக்கிறானா, உடல் பக்குவத்தை தந்திருக்கிறானா, சகித்து கொண்டு போயிருங்க. சேர்ந்து வாழ்ற பிரச்சனையா ஆயிரம் என்று இருந்தால் நம்ம வழி தவறிடுவோம், அல்லது நான் அவ வழி தவறிடுவா, அல்ல இவன் வழி தவறிடுவான் என்கிற மாதிரி நினைத்தீர்களே ஆனால் வழி தவறுவதை விட நேர் வழியில போறது சிறந்தது. வழி தவறி தப்பான வழிக்கு போவதை விட பிரிந்து விட்டு சரியான வழியில செல்வது நல்லது. அப்ப இதெல்லாம் இந்த அக்ரிமெண்ட்ல அடங்கி இருக்கிறது. அப்ப ஆண்களும் புரிந்து கொள்ள வேண்டும், பெண்களும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வாழ்க்கை துணையை சரியான முறையில் நடத்துகிறோமா, அதுல என்னத்தினால நடத்த முடியல, உணவு பழக்கத்தினால முடியலையா, வீடு அமைப்புனால முடியலையா? சில வீடுகள்ல இப்பெல்லாம் கூட இருக்குது அநியாயம். அதாவது மார்க்கத்துல இல்லாத ஒரு விஷயமாக கூட்டு குடும்பம்னு போட்டுட்டு ஐம்பது அறுபது போட்டுக்கிட்டு அவங்களுக்கு தனிமையாக கல்யாணம் பண்ண புது மாப்பிள்ளையை கூட தனிமையாக சந்திப்பதற்கு கூட ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் இல்லாம இதெல்லாம் குடும்பத்தார் செய்யற அநியாயமா இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதற்கு எப்படி இருப்பாங்க? ஒரு வீட்டுல நாலு ஆம்பளை பிள்ளை இருப்பான், நாலு பேரும் கல்யாணம் பண்ணிடுவாங்க, ரூம் ஒண்ணுதான் இருக்கு. இப்ப என்ன ஆகும்? அவங்க எப்படி சந்தோஷமா இருப்பாங்க? இது இதெல்லாம் ஒரு தீர்வு காணணுமே. குடும்பம் செட்டப் போயிருமா? யாரு தாய் தகப்பன் நினைக்கிறா அந்த செட்டப் கட்டுப்பாட விட்டுறக்கூடாது, நம்ம கண்ட்ரோல குடும்பத்தை வச்சுக்கிறேன்னு நம்ம பையனை விட்டுற இப்படி நினைக்கிறானே தவிர, நம்ம மகனுக்கு ஒரு ஆசை இருக்கா இல்லையா, நம்ம மகளுக்கு ஆசை இருக்கா இல்லையா, மருமகனுக்கு ஆசை இருக்கா இல்லையா, அவங்க சந்தோஷமா இருக்கணுமா இல்லையா, நீ தனியா இருப்பேன்னு சொல்ல வேண்டியானே. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன என்ன அக்ரிமெண்ட் நிறைவேற்றணுமோ கல்யாணத்தை மட்டும் அவசரமா பண்ணி வைக்கிறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணணுமா இல்லையா? அப்படி நொந்து போன இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க. நம்ம பார்க்கிறோம் குடும்பங்கள்ல வந்துகிட்டு அமைப்பே சரியில்லை பாய், வீட்டுக்குள்ள நுழைய முடியல, அது தனிமையே கிடையாது என்கிற மாதிரி எல்லாம் இருக்கிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இந்த மாமியா மார்வோ செய்யற அநியாயங்கள் இருக்கிறத அந்த அக்ரிமெண்ட் நிறைவேற்றுறதுக்கு யார் தடையா இருக்கிறார்? அவளுடைய மகமார்வோ மருமகனோட சந்தோஷமா இருந்தா அவங்களும் சந்தோஷப்படுறா. யாரு? நிறைய மாமியார்களை பார்த்தோம்னா அவ பெத்த பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, அது போய் மருமகனோட சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கிறது. முவங்கார மருமகனோட இருந்தான்னு வைங்க, என்னங்க நீ அங்க போய் பேசிட்டு இருக்கிற, வேற எங்க போய் பேசுவான், அங்க பேசுவான். அப்ப இப்படி எல்லாம் சொல்றாங்களா இல்லையா? இதெல்லாம் அந்த ஒப்பந்தத்தை கெடுக்கிறாங்க. அந்த ஒப்பந்தத்தை அவங்க நிறைவேற்ற தயாரா இருந்தாலும் அதை கெடுக்கக்கூடியவர்களா இருக்காங்க. நீங்க என்ன வழங்கணும்? நம்ம பையன் ஒரு அக்ரிமெண்ட் பண்ணியிருக்கிறான், இந்த பெண்ணோட ஒரு அக்ரிமெண்ட் இருக்கிறது, அக்ரிமெண்ட் நிறைவேற்றாட்டி அவங்க குற்றவாளி ஆகும், அது நம்மளும் பங்காளி ஆகும், அவங்கள சந்தோஷமா இருக்க விடனு. எல்லா தப்பும் பண்றோம், எல்லா சைட்லயும் தப்பு. குடும்பத்தை பத்தி நாசமாக்கி கொண்டிருக்கிறோம். மாமியாவும் மருமகனும் பெற்றோர்களும் பிள்ளைகளும் எல்லாருமா சேர்ந்து எதுக்கு கல்யாணம் பண்றீங்க, அதை வழங்குங்க முதல்ல அப்படிங்கிற அடிப்படையில் புரிந்து நடக்கணும். இது சம்பந்தமாக இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன. அர்த்தத்தை பார்ப்போம்.